ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நம்மளோட சேனலில் வந்து திடீர்னு நீங்கள் வந்து ஒரு thanks button join பட்டனையும் பார்ப்பேன். இது என்னது அப்படின்னு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ. அதாவது ஜாயின் அப்படிங்கிறது யூடியூப்ல மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணுறதுக்கு அவன் ஏற்படுத்திய ஃபீச்சர். இது வந்து எனக்கு பார்ட்னர் ப்ரோக்ராம் எனேபிள் ஆகும்போதே எனேபிள் ஆச்சு. ஒரு 2022 எப்போ பார்ட்னர் ப்ரோக்ராம் எனேபிள் ஆகி மானிட்டைசேஷன் எனேபிள் ஆச்சோ அப்போவே ஆச்சு. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மானிட்டைசேஷன்லாம் அந்த ஸ்பிரிச்சுவல் இதுக்கெல்லாம் வந்து பெருசாக எதுவும் வராது. வியூ ஆட்ஸ் வியூலாம் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து வந்தது. கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் இது வீடியோ வைரல் ஆச்சு. அதுக்கு அதில் வந்த அமௌண்ட்டை நான் அன்னதானம் பண்ணிட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை பற்றி நான் சொன்னேன். அதை ஒட்டி இன்றைக்கி என்னமோ ஜாயின் எனேபிள் பண்ணணும்னு ஒரு இன்ட்யூஷன் தோணித்து அந்த ஒர்க் ஃப்ளோவில் இருக்கிற மினிமல் ப்ரைஸிங்கில் நான் அதை எனேபிள் பண்ணியிருக்கேன். ரெஸ்ட் அஷ்யூர்ட், இந்த நார்மல் சேனலில் எல்லா இன்ஃபர்மேஷனும் ரமணர் பற்றி எல்லா ஆன்மீக தகவல்களும் இதுலேயும் பரிபூர்ணமாக வரும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி இதில் அடைய முடியாத எதையும் நம்ம புதுசாக எதுவும் அடைஞ்சிட போகிறதில்ல. யாருமே வந்து ஜாயின் பண்ணுன்னு தான் சொல்லுவா. நான் வந்து உங்களை வந்து நான் ஜாயின் பண்ணுறது பண்ணாதது உங்கள் இஷ்டம் அப்படின்னு உங்கள் இஷ்டத்துக்கு தான் நான் விடுறேன். ஏன்னா இது வந்து லைபிள் டு பி, அதாவது என்னடா அது சில பேருக்கு புரியாது, சில பேருக்கு அந்த ஃபியூச்சர் பாதி புரிஞ்சிருக்கும். எனக்குமே அது ஃபுல்லாக ஒரு ஒர்க் ஃப்ளோ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன்லையும் நான் அதை எனேபிள் பண்ணியிருக்கேன். அந்த ப்ரொசீட்ஸ் வந்ததுன்னா அதை என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத என்னால் இப்போதைக்கு கேரண்டியாக எதுவும் நான் வந்து கமிட் பண்ணிக்க விரும்பலை. But I have few plans in mind. Krishnapremi சுவாமிகளுக்குமே அப்படி தான். ஏன்னா வைரல் வீடியோ ஆகி அதுக்கு $30 வந்தாலும் நமக்கெல்லாம் டெய்லி 50 சென்ட், 40 சென்ட், அரை டாலர் இப்படியே சேர்ந்து சேர்ந்து அவன் கிரெடிட் பண்ணுறதுக்கு அந்த மினிமம் $100 அதை கிரெடிட் பண்ணுறதுக்கு ஜான்வரி ஆச்சு. ஆகஸ்டில் வந்த $30. அப்போ வந்து அதுக்கப்புறம் சரி அன்னதானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அந்த மாதிரி வந்து இதுவுமே வந்து எனேபிள் பண்ணது நான் மினிமம் ப்ரைஸிங்கில் ஏதோ எனேபிள் பண்ணியிருக்கேன். அதனால் எப்போ எனக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிற எல்லாமே தெரியாது. அப்புறம் I have few plans in mind, அதை நான் கமிட் பண்ணிக்க விரும்பல. As of now assume that it is commercial அப்படின்னு நீங்கள் அஷ்யூம் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறதும் பண்ணாததும் I leave it to you. Thanks button எதுக்கு அப்படின்னாக்கா, I think வந்து அவள் வந்து வியூ வீடியோஸை வந்து இப்போ சம் வீடியோஸ் நம்ம லைக் பண்ணாக்கா அது தேங்க்ஸுன்னு கிளிக் பண்ணால் அது ஒரு 40 ரூபாயோ 50 ரூபாயோ போல இருக்கு. அதுவும் நான் இது வரையும் எந்த சேனலுக்குமே நான் ஜாயின் பண்ணது கிடையாது, தேங்க்ஸும் பண்ணது கிடையாது. என்னோடதுல எனேபிள் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அதில் சேர்ந்தாதான் அப்படிங்கிறதுலாம் எதுவும் கிடையாது. இந்த சேனலில் ரெகுலராக எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்துன்னு இருக்கும். அதில் அடிஷ்னல் பர்க்ஸ் நான் கொஞ்சம் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பாருங்க. அது அவன் சொல்லியிருக்கான் அதுலேயே, அதெல்லாத்தையும் சூஸ் பண்ணுறது தான் நம்ம கொடுக்குறது என்ன. அதாவது ஒன்று சொல்லிக்கணும் அப்படின்னாக்கா, அதாவது இந்த மாதிரி ஆன்மீக சேனல் இப்போது நம்ம சேனலில் 12,000 ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கேன். We are reaching around 2 million views இப்போது. இதுக்கெல்லாம் வந்து அவன் மானிட்டைசேஷன் எல்லாரையும் சும்மா கூப்பிடுறான், அவ்வளோதான். நான் கூகுள் அனலிட்டிக்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட நான் இதெல்லாம் ஒரு ஃப்ளோ மாதிரி பண்ணி பார்த்ததுல எனக்கு அதுதான் தோன்றுறது. ஏன்னா 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே இந்த டான்ஸ் பண்ணுறது, ஆடுறது, குத்துப்பாட்டு பாடுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த என்ன இந்த மெகா சீரியலில் வர மாதிரி ஆற்றுல ப்ராப்ளம் இல்லைனாலும் ப்ராப்ளம் மாதிரி நடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து குக்கிங், இந்த மாதிரி அவளை சொல்லியும் இது கிடையாது, ட்ரெக்கிங், அந்த மாதிரி தானே எல்லாரும் என்டர்டெயின்மெண்ட் தானே விரும்புவா. தப்பாக சொல்லணும், என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம், அதுக்கெல்லாம் தான் வரவேற்பு நிறையா இருக்குது. அப்புறம் அந்த அரசியலில் எக்ஸ்க்ளூசிவாக பேசுகிறா, அதெல்லாம் தான் வரவேற்பு நிறையா இருக்கே தவிர ஆன்மீக சேனலுக்குலாம் ரொம்ப கம்மி. அதுவும் இந்த மாதிரி 12,000 ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இதெல்லாம் அவன் மினிமலாக அதை எனேபிள் பண்ணி நம்மளை திருப்பி திருப்பி வீடியோ போட வைக்கிறான். அதுதான் அவனோட இதுவே தவிர எனக்கு தெரிஞ்சின வரையும். அதனால் ஒன் ஆஃப் the ஃபியூச்சர்ஸாக இதுவும் தான் இருக்கே தவிர இது எனக்கு ரீச் ஆகிறது ரொம்ப நாள் ஆகும். I have few plans in mind charity, but ஆனால் அது நான் வந்து எதையும் கமிட் பண்ணிக்க விரும்பல. As of now you assume that it is commercial. நீங்கள் ஜாயின் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் இந்த சேனலில் எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்கும். You can rest assured, sit back and enjoy the channel. Ramana மகரிஷியோட அருள், அருணாச்சலா கிளப்பில் வந்து ஜாயின் பண்ணாலும் பண்ணாட்டினாலும் நம்ம எல்லாருமே அருணாச்சலா கிளப்பு தான், அப்பாவோட ஆங்கையில் தான் இருக்கும். இது எல்லாமே ஒரு லீலை தான் சார், அவ்வளோதான். அதை நான் சொல்லிக்கலாம். திடீர்னு நீங்கள் அந்த பட்டன் பார்த்துட்டு you may have some questions, அதனால் நான் கிளாரிஃபிகேஷனுக்காக அந்த வீடியோ போட்டேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.